Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், புலனாய்வு பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போ சமீபத்தில் edappadi அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். நாங்கள் தனித்து பெரும்பான்மையோடு ஜெயிப்போம், எந்த கொம்பனாலும் இதை தவிர்க்க முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை கள்ளக்குறிச்சியிலையும் எங்கேயோ பேசும்போது சொல்லியிருக்காரு. அதற்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி amithsha ஒன்று சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சி அமையும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு. சார் யார் சார் சிஎம் கேண்டிடேட்னு வர்றப்ப edappadiன்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்தப்ப admk சேர்ந்த யாரோ ஒருத்தர் அப்படின்னு விட்டுட்டார். இது ரெண்டுமே ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அப்போ edappadi சிஎம் கேண்டிடேட்னு கூட அவரால் சொல்ல முடியலையா? இன்னொன்று கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறாரு. இப்போ edappadi என்ன போய் சொல்லியிருக்காரு, எந்த கொம்பன்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு நாங்கள் தனித்து இதுதான் இந்த கூட்டணி ஆட்சி, இந்த மினிஸ்டர் பதவி கேட்கறதெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு இருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஜெல் ஆனால் வந்து ரெண்டு பேருமே கேட்டால் இல்லை இல்லை அதிமுக தலைமையில் தமிழ்நாடு, அங்கே பாஜக தலைமை அப்படிங்கிற மாதிரி அது பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் இல்லை edappadi சிஎம்ங்கிறாரு, அண்ணாமலை பாஜக ஆட்சி வருங்கிறாரு. என்ன ஜெல்லா ஆயிருச்சா? அப்படி ஜெல்லானா என்ன பிரச்சனை? டெல்லி இவரை ஏற்றுக்கிறதுல பிரச்சனையா, இல்லை இங்கே உள்ளவங்களுக்கு இவரை ஏற்றுக்கிறதுல பிரச்சனையா? என்ன அது என்ன இஷ்யூ ஓடிக்கிட்டே இருக்கு அவங்களுக்குள்ள?
எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்றதுனா சொன்னாருன்னா edappadi, அந்த கொம்பன் வந்து sp velumani.
ஓ அப்படியா? நீங்க புதுசா சொல்றீங்க. நான் அண்ணாமலை சொல்றாரு, amithsha சொல்றாருன்னு நினைச்சேன். ஆ
bjp தான், bjp தான் வந்து admk உடைக்கணும்னு நினைக்குது, admk அழிக்கணும்னு நினைக்குது.
ம்
ஆனால் edappadi குறிப்பிடுற கொம்பன் வந்து sp velumani தான். sp velumani வச்சு தான் உடைக்க பார்க்குறாரு.
ம் மேற்கு மண்டலத்திலிருந்தே தான் மீண்டும் ஒரு குழு. ஆ ஆ
இந்த கட்சியை வந்து முக்குலத்தோர் கவுண்டர் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஆதி திராவிடர் வந்து முதுகெலும்பாக அமைந்த ஆட்சி தான் எம்ஜிஆரோட அரசியல். அதுதான் காங்கிரஸோட வாக்கு வங்கியும் அதுதான். அந்த வாக்கு வங்கிக்குள்ளே தான் அவர் நுழைஞ்சார் முழுக்க முழுக்க. அந்த இதில் வந்து முக்குலத்தோரை வந்து தனியாக பிரித்து எடுத்தது bjp. எடுத்துட்டு அண்ணாமலை தலைமையில் முக்குலத்தோர் அதிமுகவோட ஒரு கூட்டணி வச்சு பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கி பாராளுமன்ற தேர்தலில் காமிச்சது bjp. edappadi தலைமையிலான அதிமுக வந்து கவுண்டர் ப்ளஸ் ஒன் இயர் அதிமுகவா மாறி வெறும் இருபது சதவீத வாக்குகளை மட்டும் அங்கங்கே முக்குலத்தோர்கள், இப்போ ஆர்பி உதயகுமார் ஜெயிச்சார், செல்லூர் ராஜு ஜெயிச்சார், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஜெயிக்க வச்சு கடம்பூர் ராஜு ஜெயிச்சார், அங்கங்கே ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் தளவாய் சுந்தரம் அந்த சைடில் ஜெயிச்சார் அப்படின்ற மாதிரி சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு பேர் ஜெயிக்க வச்சுட்டு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து edappadi அமுல்படுத்தினதுனால வந்த அதிருப்தியில் ஒரு பெரும்பான்மை முக்குலத்தோர் வந்து பிரமலை கள்ளர் மாதிரி இருக்கக்கூடிய கேஸ்ட் வந்து ஓட்டு போடுவதை தவிர்க்க அதிமுகவை முக்குலத்தோர் இல்லாத அதிமுகவை மாற்றி edappadi தலைமையிலான அதிமுக முக்குலத்தோர் இல்லாத வெறும் கவுண்டர் அதிமுகவை மாற்றிட்டு இப்போ அந்த கவுண்டருக்குள்ளேயே ஒரு ஆளை கிரியேட் பண்ணி அந்த ஆளை வந்து மற்றவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்ற பேர்வழியில் அந்த கட்சியை உடைக்கிறதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களோட அவரை தயார் பண்ணி அவரு சிஎம்னு சொல்லி சொல்லும் சொல்ல வச்சு அதை amithsha வாயால் சொல்ல வச்சிருக்காங்க.
Okay okay okay. அதனால தான் edappadi பேரை சொல்ல amithsha, admk சேர்ந்த ஒருவர்.
edappadi பேரை சொல்ல, admk சேர்ந்த ஒருவர்.
ஆ.
அப்படி அந்த வார்த்தையை வந்து amithshaவை சொல்ல வச்சவர் யாரு? அண்ணன் வேலுமணி, ஜக்கி வாசுதேவ்.
ஓ, ஜக்கி வாசுதேவ்லாம் வராரா அதுல? ஜக்கி வாசுதேவ் வேலுமணியோட ரொம்ப க்ளோஸ். Okay Okay.
close. அவரோட தொகுதி தானே தொண்டாமுத்தூர்.
ம் ம் ம்
கணக்கில்லாத பணம், பெரிய பணம்.
ம்
அப்போது அவங்களோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, ஏடிஎம்கேவை டிஸ்மேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க bjp.
பிரிச்சு எடுத்துடலான்னு பார்க்குறாங்க.
பிரித்து எடுத்து பீஸ் பீஸ் ஆக்கிடலாம்.
ஆ ஆ ஆ.
எப்படி ராமதாஸையும் அன்புமணியும் பிரித்து பீஸ் பீஸ் ஆக்கி இன்னைக்கு பிஎம்கேவை பீஸ் பீஸ் ஆக்கிட்டாங்கல்ல, ரெண்டு பீஸ் மூணு பீஸ் ஆக்கி, அதுவும் அதிமுக மாதிரி தேர்தல் கமிஷனுக்குள்ளே போயிட்டுருக்கு. அன்புமணி தேர்தல் கமிஷனுக்குள்ளே போகிறாரு டெல்லிக்கு போய் தேர்தல் கமிஷன் அதிகாரிகளை பார்க்கறதுக்கு, தேர்தல் கமிஷனோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, மாம்பழம் சின்னத்தை அவர் பெறுறதுக்கு, அவர் தான் அஃபிஷியல் பிஎம்கேவா டிக்ளேர் பண்ணுறதுக்கு போகிறாரு. அதே மாதிரி edappadiக்கும் ஓபிஎஸ்க்குமான ஃபைட்டில் இன்னைக்கு வரைக்கும் ரெட்டை இலை தொடர்பான கேஸு தேர்தல் கமிஷனில் பெண்டிங்கில் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு இருக்கு. ம்.
ரெட்டை இலையை முடக்க முடியும்ல நினச்சா bjp தேர்தல் கமிஷன் மூலமாக முடக்க முடியும்ல.
ஆ ஆ
இப்போ தானே எந்த கொம்பனாலையும் அதிமுக ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்ன edappadi வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு தாக்கீது அமைச்சிருக்காருல்ல, நீங்கள் வந்து ரெட்டை இலை சின்னம் தொடர்பாக விரைவாக முடிவெடுங்கள் அப்படின்னு ஒரு தாக்கீது அமைச்சிருக்காருல்ல,
ம் ம் ம்.
தேர்தல் கமிஷனுக்கு அமைச்சிருக்காரு. ஹைகோர்ட்லேயும் அதுக்கு சம்மந்தமாக வழக்கு போட்டு
அது ஆக்சுவலி eps ஓபிஎஸ் சண்டை தானே? புகழேந்தி இவங்க எல்லாரும் போட்டது வந்து அதுல வேலுமணியே வரமாட்டாரே.
அதில் வேலுமணி வரமாட்டார்.
ஆ
ஆனால் அதுவும் பாஜக கையில் இருக்க ஒரு ஆயுதம் தானே.
Okay okay okay. ஆ ஆ
பாஜக கேட்குறது ஒரு நாற்பது தொகுதி,
ம் ம்
இருபது தொகுதிக்கு மேலே வர்த்து கிடையாது. அவங்க கேட்குறது நாற்பது தொகுதி, ரைட்டுங்களா? இப்போது விஜய் வருவாருன்னு amithsha சொல்கிறாரு. விஜய் கேட்குறது சுமார் ஒரு ஐம்பது தொகுதி, தொண்ணூறு ஆச்சா. பாமக கேட்குறது ஒரு பதினஞ்சு ஆச்சா, நூற்றி அஞ்சு ஆச்சா.
ம்
மிச்சது எல்லாத்தையும் சேர்த்தா நூறு தொகுதிக்கு கீழே தான் வந்து admk நிற்கணும். admk நூறு தொகுதிகளுக்கு கீழே நின்றுதுன்னா கூட்டணி ஆட்சியை வந்து ஏடிஎம்கேவால் அவாய்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நூற்றி பதினேழு சீட்டு admk வரவே வராது. இதெல்லாம் தான் பிஜேபியோடைய கால்குலேஷன்ஸ்.
ம் ம்.
ம்
இதை எதிர்த்து போராடுறது தான் இவர் edappadi. அதனால தான் அவர் சொல்கிறாரு அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும். இதில் வந்து வேலுமணி வந்து bjp யை மட்டும் கூட வச்சுக்கல, கூடவே dmk வையும் வச்சுருக்காரு. dmk வுடையும் ரகசியமான சந்திப்புகளை அவர் நடத்திக்கிட்டு இருக்கார்.
ம் வேலுமணியா?
dmk வுடையும் வச்சு வேலுமணி
ஆ dmk க்கு என்ன சார் லாபம்? வேலுமணியோட போய் டீல் வச்சு dmk க்கு என்ன லாபம்? கெட்ட பேர் தானே வரும்.
இவர் போறாரு.
ஆ ஓகே. வே
அவங்க அவங்க வந்து இதை வந்துலாம் என்கரேஜ் பண்ணுறதே கிடையாது.
கண்டுக்கல. அது ஜானகி ஜெய அணி பிரிஞ்சப்பயே கலைஞர்கிட்ட ஜானகி போனப்ப வேணான்ட்டாரு. ஆர் எம் வீரப்பன் மூலமா போனப்ப அவர் ரெண்டா உடஞ்சிருந்தப்ப dmk சப்போர்ட்டுங்கிறப்ப இல்லை வேணான்ட்டாரு.
இவர் போய் ரகசிய தூது விட்டு இந்த கீழ்மட்ட இந்த சொல்லுவாங்க இல்லையா, இவர் தான் வந்து இந்த ஆட்சியை தீர்மானிக்கிறாருன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க.
ம் ம்
அமலாக்கத்துறை கூட அவங்க வீட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு முயற்சி பண்ணிச்சு. அந்த டீம் எல்லாம் இவர் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு வேலுமணி.
ம் ம் ம்
ஸ்டாலினையோ ஸ்டா உதயநிதியோ எல்லாம் பார்த்து பேசல, ஆனால் இவங்களெல்லாம் பார்த்து பேசுறாரு.
ம்
ஆனால் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை நடத்துகிறாரு அவர் தனியாக.
தனியா இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் எல்லாம் மேற்கு மண்டலம் தானா?
இருபத்தஞ்சு எல்லாமே இருக்கு.
ஆமாம், இருக்கிறது அறுபத்தி ஆறு சீட்டு என்னமோ மேற்கு மண்டலத்தில் இருக்குல்ல, அறுபத்தி ரெண்டோ என்னமோ இருக்குது. சேலம் ஃபுல்லாக, கோயம்புத்தூர் ஃபுல்லாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் சேலம் கோயம்புத்தூர் எம்எல்ஏ ஃபுல்லாக வேலுமணி கிட்ட, ஃபுல்லாக வேலுமணிகிட்ட தான்.
பத்து எம்எல்ஏ வேலுமணி சேலத்தில் தான் கிடையாது.
சேலம் ம் ம்
இவர் வந்து எல்லா இடத்துலையும் ஆளை வச்சிருக்காரு.
சவுத்தில் கூட.
உள்ளாட்சித்துறை மந்திரியாக இருந்ததுனால
ம் ம் ம்
இவர் வந்து எல்லா இடத்துலையும் ஆள் வச்சிருக்காரு.
ஓகே. இப்போ இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நினைவுபடுத்தி கேட்கும், நீங்களாம் அந்த சமயத்தில் அது பேசியிருந்தீங்க, உங்கள் இதழில் எழுதியிருந்தீங்க. ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் மட்டும் சேலத்தில் அவங்க வீட்லேயே ஏதோ ஒரு மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்டு என்ன சொன்னாங்கன்னா, தலைவா அந்த ஒற்றை தலைமைங்கிற கான்செப்டை மாற்றுங்க, இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு, இல்லைன்னா ஓபிஎஸ் சசிகலாவை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்கன்னு ஒரு ஒரு சி வி சண்முகம் கூட அதில் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு இஷ்யூ வந்துச்சு. அது அப்புறமேட்டு அஃபிஷியலாக அப்போல்லாம் இல்லை, அப்போல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னாங்க. சில பேர் நடந்துச்சு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய செய்திகள் வந்துச்சு. நீங்கள் என்ன ரூம்குள்ள வந்து பார்த்தீங்களா, என்னென்ன நாங்கள் பேசணும்னு. இப்போ அந்த சம்பவத்தில் வேலுமணிக்கு தொடர்பு இருக்கா? அதாவது எப்படின்னா, edappadi ஒற்றை தலைமை வரக்கூடாது, ஒரு கூட்டு தலைமை சேர்த்துக்குவோம், டிடிவிலேருந்து எல்லாரையும் சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல நிற்கிறாரா? இல்லை bjp இப்போ வேறு மாதிரி வேலுமணியை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களா? அனதர் ஏபி அனதர் இபிஎஸ்ஆ?
அனதர் eps இல்லை, another O P S,
ம் okay okay. Ah ah ah
a failed attempt.
ஆ
அதாவது எது எக்கேடு கேட்டாலும் சரி சார், நான் முதலமைச்சர் ஆகணும்.
ம்
bjp நீங்கள் கூட முதலமைச்சராக இருங்க, நான் டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கேன்.
ம் ம்
இது வந்து ஜக்கி வாசுதேவோட ஆஃபர்.
ம் ஜக்கிக்கு என்ன இவ்வளோ ஆஃபர்? வேலுமணி அவர் bjp வேலுமணி ரெண்டுக்கும் நெருக்கமானவரோ?
ரொம்ப நெருக்கமானவர், ரொம்ப நெருக்கமானவர்.
ஆ ஆ ஆ
edappadi கிட்டேயும் பேசுகிறாங்க சார்.
ஆ
இதில் எல்லாத்துலேயும் சார் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா edappadi உடைய பொதுக்கூட்டங்களுக்கே நிறைய பேர் வர்றதில்லை இப்போல்லாம்.
ம் ம்
ஒரு ரிபல் நடவடிக்கையை வந்து முழுக்க முழுக்க வேலுமணி ஆரம்பிச்சிட்டார்.
வேலுமணி ஆரம்பிச்சிட்டாரு. ம். தங்கமணி
தங்கமணி இல்லை, அதில் இல்லை,
தங்கமணி கருப்பண்ணன் அவங்கெல்லாம் கிடையாதா?
அவங்கெல்லாம் கிடையாது.
ஆ.
வேலுமணி ஆரம்பிச்சிருக்காரு, வேலுமணி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது மட்டும் தெரியுது.
ம். இதில் ஓபிஎஸ் இணைய வாய்ப்பு இருக்கா?
ஓபிஎஸ் சசிகலாவோடலாம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கவர் தான் வேலுமணி.
வேலுமணி. ஆ ஆ.
அவங்கெல்லாம் கொண்டு வர்றாரு அவர், எல்லாரையும் பிக்சரில் கொண்டு வர்றாரு.
ம் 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 அவங்க எல்லாரையும் கொண்டு வர ட்ரை பண்ணுறாரு. இல்லை எல்லாரும் இருக்காங்க. ஓபிஎஸ், வேலுமணி, சசிகலாலாம் ஒரு டீமாக தான் இப்போ இருக்கிறாங்க edappadi அகைன்ஸ்டா.
ஆமாம்,
ஆ ஓகே. அப்போ இது எலெக்ஷனில் என்ன மாதிரி பிரதிபலிக்கும்? அது இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் பிரதிபலிக்குமா?
எலெக்ஷனில் எலெக்ஷனில் இது எப்படி பிரதிபலிக்குமா அப்படின்னு தெரியல. இந்த ஏடிஎம்கே இன்டா உடையாமல் இன்டாக்டாக இருந்து edappadi லீடர்ஷிப்பில் அது முன்னே போச்சுன்னா தான் புண்ண போகணும் அப்படின்றதான் வந்து ஏடிஎம்கே தொண்டனுடைய எதிர்பார்ப்பு.
ம் ம்
அப்போ தான் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு.
ம் ம்
இப்போது விஜயை கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க இவங்க bjp.
ம்
விஜயும் அதுக்கு ஓகே ஆகுறாரு.
இல்லையே, நேற்று மறுத்துருக்குறாங்களே, நாங்கள் எப்படி பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டவங்க bjp போவோம் அப்படின்னு நேற்று நேற்று அறிக்கை விட்டுருக்காங்க.
bjp பெரியார கொள்கை கொண்டு தலைவராக கொண்டவர் வந்து சீமான் வந்து பெரியாரை எதிர்த்து பேசும்போது எங்கே போயிருந்தார்? பெரியாரை
ஏன் இப்போ முருகன் மாநாட்டில் பெரியார் அண்ணா வெளிப்படுத்தும் போது கூட இவங்க அறிக்கை இல்லையே?
ஒன்றும் இல்லையே. ஏன் அப்போல்லாம் பெரியார் கொள்கை தலைவராக கொண்டாரு?
ம்
பெரியார கொள்கை தலைவராக கொண்டவங்க தானே dmk bjp யோட போல.
ம்
காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுட்டு dmk வந்து bjp யோட போலையா?
இல்லை, இவர் இப்போ இப்போ தானே வந்திருக்காரு. எடுத்தோடனே bjp யோட போனால் அவர் நேம் டேமேஜ் ஆயிருமே சார்.
சார்
இவர் கொள்கையை விடுங்க, இவர் பெரிய கொள்கையாளர் நான் சொல்லலை. பவர் பாலிடிக்ஸில் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு அப்படின்லாம் ஒரு முகத்தை காமிச்சு தானே வர்றாரு. bjp யோட போய் அலைன்ஸ் வச்சா எடுத்தோடனே அசிங்கமாயிரும்ல, அந்த நெகட்டிவ் வரும். இவருக்கு எவ்வளோ ஓட் பலம் இருக்குன்னே தெரியாதுல்ல.
சார் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை வந்து ஒரு வேஷம் போடுறது bjp சொன்ன வேஷம்.
ஆமாம்.
அந்த வேஷம் வந்து ஒரு ஒரு வேஷம் வந்து ஒரு ட்ராமாக்கு தான் பொருந்தும். அடுத்த ட்ராமா வரும்போது வேற வேஷம் தானே போடணும்.
ம் ம்
அதே வேஷம் போட முடியுமா?
ம்
அப்போது ஆரம்பிக்கும் போது ரஜினிக்கு பதிலான ஒரு ஆல்டர்னேட்டிவாக தான் விஜய் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அப்போது ரஜினிக்கு பதிலான ஒரு ஆல்டர்னேட்டிவாக அதே இன்கம் டேக்ஸ் அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் மூலமாக தான் விஜய் அரசியலுக்கு கொண்டு வராங்க.
ம்
அவர் வந்து பெரியாரோட கொள்கைகள் வந்து எனக்கு நான் தான் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் திடலுக்கு யாருக்கும் யாருக்கும் தெரியாமல் யாருக்கும் சொல்லாமல் போய் ஒரு மாலையை வச்சுட்டு வந்தார். அவ்வளோதான்.
ம் அதில் கூட ஐயாவுடைய நினைவிடத்துக்கு போக தெரியல. அந்த முன் இப்போ சமீபத்தில் வச்ச பெரிய பெரியார் சிலையை தான் அவர் இதுன்னு நினைச்சிருக்கு. பெரியார் திடல் முன்ன பின்ன போனதில்லைன்னு நினைக்கிறேன் அவர். அது எல்லாரும் அதுக்கு தானே போவாங்க, பெரியாருடைய நினைவிடத்துக்கு சமாதிக்கு தானே போவாங்க. இவர் அந்த சிலைக்கு மாலை வச்சுட்டு வந்துட்டார்.
ரைட்டா, அவ்வளோதான்.
ம்.
பெரியாரோட கொள்கைகள் வந்து அவ்வளோதான். அந்த பெரியாரோட கொள்கைகள் வந்து தேவையில்லை. இப்போ என்ன கிரைட்டீரியானா விஜய்க்கு இவர் தனிச்சு நின்னார்னா திமுக ஜெயிச்சிடும்
ம். ஆ. ம்.
அப்படின்றது தான் இவருடைய இப்போதைய ரீடிங். ஸோ திமுக ஜெயிக்கக்கூடாது,
அதான் அவருக்கு அசைன்மெண்ட்டு, அஜெண்டா எல்லாம்.
அசைன்மெண்ட்.
ம்.
திமுக ஜெயிக்கக்கூடாதுன்னா நீ வந்து bjp admk கூட்டணிக்குள்ளே வரணும்.
ம்.
dmk பி bjp அலையன்ஸ் வச்ச மாதிரி நான் வந்து bjp அலையன்ஸ் வைக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு தான் நான் கட்சி, அகில இந்திய அளவில் வந்து அவங்க பண்ணுறது பல விஷயங்களை வந்து நான் ஏற்றுக்கல, அது வந்து முரண்படுற ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணி, இந்த விஷயங்களில் வந்து bjp வந்து தலையிடாது அப்படின்ற மாதிரி நான் சில கண்டிஷன்களை விதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு திமுக bjp கூட்டணியை உதாரணம் காமிச்சிட்டு ஒரு காரணங்களை சொல்லிட்டு இவர் வரலாம்.
ம். ம்.
வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்,
அப்படி அப்படி போக வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க.
வாய்ப்புகள் அதிகம்.
அப்போ edappadiக்கு போட்டியாக வேலுமணி, இந்த கூட்டணிக்குள்ள விஜய், இது எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்கு bjp. இதுக்கு நடுவில் கூட்டணி ஆச்சு, அது இதுன்னு கொஞ்சம் குழப்பி விட்டுட்டு இருக்கு.
குழப்பையும் விட்டுக்கிட்டு இருக்கு.
ம். அது ஃபுல்லாமே edappadiயை மிரட்டுற விஷயம்தான்.
இது எந்த எல்லாமே edappadi மிரட்டுற விஷயம். edappadi கேட்டகாரிகளை அதை அவுட்ஸ்டாண்டிங்காக உளுந்தூர்பேட்டை கூட்டத்தில் சொல்கிறார்,
ம். எந்த கொம்பன்
எந்த கொம்பனாலையும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது.
அந்த மீட்டிங்ல இருந்தாரா வேலுமணி?
வேலுமணி அந்த மீட்டிங்கு வரல,
வரல. ஆ ஆ ஆ.
வேலுமணி வரல, சி வி சண்முகம் வரல, கே பி முனுசாமி வரல, இவ்வளோ பேர் வரல அந்த மீட்டிங்க்கு.
ஓ ஓ, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம் அப்ப.
எல்லாத்தையும் முடிஞ்சுக்கலாம்.
ம்.
ஸோ அதிமுக வந்து மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலையில் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அதிமுகவை பிளந்து சுக்குநூறு ஆக்கிறதுக்கு bjp bjp தயாராகிட்டு.
பீஸ் பீஸ் ஆக்குது bjp. இப்போ ரொம்ப அதிமுக.
எப்படி உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இணைஞ்சு ஒரு குரல் கொடுத்த உடனே மகாராஷ்டிரா அரசு பணிந்து மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லிச்சோ, அந்த உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் பிரிஞ்சு இருக்கிறது தானே bjpக்கு பலம்.
ம். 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 பலம். ம்.
ஒன்னா சேர்ந்த உடனே இந்தி மொழி அடி வாங்குது, மராட்டிய மொழி மேலே வருது இல்லை.
ம். ம். ம்.
அந்த அந்த உத்தவும் ராஜும் தனியாக இருக்கிறது தானே bjpக்கு பலம். அதே தான் ஓபிஎஸும் சசிகலாவும் முதல்ல பிரியணும்னு பார்த்தாங்க, அதுக்கப்புறம் சசிகலாவை என்ஹான்ஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சசிகலாவை தூக்கி போட்டாங்க, அதுக்கப்புறம் சசிகலாவை தினகரனையும் சேர்த்துக்கிட்டாங்க, தினகரனை திகார் ஜெயிலுக்கு அமிச்சாங்க, அதுக்கப்புறம் தினகரன் இன்னைக்கு இதோட வராரு, அன்புமணி வந்து கேஸில் உள்ளே போவோன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ராமதாஸோட இப்போ சண்டை போட்டு ரா அன்புமணியை பெருசாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆக மொத்தம் இந்திய அரசியலில் எந்த அரசியல் நிகழ்வுமே bjpயுடைய அசைவு இல்லாமல் இனி நடக்காது.
நடக்கிறது இல்லை, ம்.
ஏதாவது ஒரு அரசியல் நிகழ்வு bjp யுடைய நகர்வு இல்லாமல் நடக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அரசியல் தெரியாது.
தெரியாதுன்னு அர்த்தம். உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல். ஏன்னா நான் நான் என்னுடைய புரிதலில் ஒருவேளை amithshaவை சொல்லியிருப்பாரோ, தனித்து மெஜாரிட்டி தான், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு, இல்லை வேற யாரையும் சொல்லியிருப்பாரோ நினைச்சா, நீங்க இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா பின்னாடி பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி, நீ ஏன்டா அங்கிட்டு இங்கிட்டு பாக்குற, கொஞ்சம் பின்னாடி பார்த்தியா, edappadiக்கு பின்னாடி யார் இருக்காரு, அதுதான் யா கொம்பை, எதிர்த்த வீட்டுல இல்லையா, ஒரே வீட்டுல திண்ணையில உட்காந்துருக்காங்கிற மாதிரி ஒரு கோணத்தை வச்சிருக்கீங்க. அந்த கோணத்தை நியாயப்படுத்துவதற்கான அனைத்து தர்க்க நியாயங்களையும் சொல்றீங்க. பாப்பா அது எப்படி போகணும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும், எலெக்ஷனுக்குள்ள என்னென்ன மாற்றங்களை bjp செய்ய போகுதுன்னு. நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.